வாழ்வோம் வாழிப்போம். என்கிட்ட ஒரு ஆள் வந்தா முதல்ல நான் அவங்கள பாக்குறது என்னன்னா, இவங்களுக்கு எப்ப சாவும் தான் பார்ப்பேன். இதுவரை வந்தாங்க அத்தனை பேருக்கும் முடிச்சு சொல்லுவான் சொல்ல மாட்டேன். முதல் அதான் பார்ப்பேன். ஏன்னா இவனுக்கு இவ்வளவு சொல்ல போய் இவன் எத்தனை நாள் வாழ போறான், இதுக்கு என்ன பிரயோஜனம்? அப்ப அதுக்கு தக்கவாறு சொன்னா ஏதாவது பண்ண போறேன். வேண்டாங்க. ஒரு அம்மா ஆபரேஷன் பண்ண போச்சுது, நினைச்சு பாருங்க, பணத்தையும் செலவு வச்சு ஆபரேஷன் பண்ணிட்டு அப்ப அதை நிறுத்தினேன். அதே கேட்டுதான் சரி, அது ஒரு பெரியவர் வந்த நிறைய நடக்கும். அப்ப முதல்ல நமக்கு தெரிய வேண்டியது அதுதான். திரு திருமூலர் சொன்னார், தன்னை தான் அறிய தனக்குருகை, தன்னை தான் அறியாமல் தானே கெடுகின்றான். இதோட வார்த்தை எப்படி போட முடியும்? நாயே நீ செத்து சீரழிஞ்சிட்டு இருக்கடா. அததான் அவன் பெரிய மனுஷன்ல, அதனால அதான் அப்படி டம்மியா சொல்லுவேன். ஓப்பனா நம்ம ஆள் பேசுனா என்ன சொல்லுவான், விட்டு ஆட்டிடுவாங்க இல்ல. அவர் எப்படி சொல்றாரு, ரொம்ப அடக்கமா ஆனா காட்டமா சொல்றாரு. தன்னை தான் அறியாமல் தானே கெடுகின்றான். அந்த கெடுகிற வார்த்தைக்கு டபுள் சொல்ல முடியாது. எதுக்கு நம்ம எப்படி பாம்பு அடிச்சு சாகுறானா, கத்தி குத்தி சாகுறானா, சாவு கெடுதல் எப்படியும் வரலாம்ல. நீங்க கெடுதல்லாம் என்ன நினைச்சீங்க? நம்ம கூட இருக்கான், நம்ம பேங்க் அக்கௌண்ட் அவங்களே கொடுத்து பேங்க்லயே போய் பார்த்துட்டு வான்னு சொல்றேன், என்ட்ரி போட்டு வாரான். அப்புறம் பார்த்தா அவன் அவன் லோனுக்கு நம்ம அக்கௌண்ட் நம்பரை கொடுத்து லோன் எடுக்கிறான். நாலு மாசம் ஓடுது. எவ்வளவு பெரிய துரோகி, எவ்வளவு பெரிய துரோகி. எனக்கு நாலு மாசம் பணம் போயிட்டு இருக்கு. ஒரு நாள் திடீர்னு பார்க்கும்போது பார்த்து நாலு மாசம். அப்புறம் நான் கேட்கிறேன், நான் அப்படி லோன் எல்லாம் வாங்கலையேன்னு மேனேஜர் பார்த்துட்டு சொல்றார், யாரோ உங்க நம்பரை தாங்க கொடுத்துருக்காங்க, இதுதான். அப்ப ஓடிபி போயிருக்குமே, ஏன் இதை எல்லாம் வச்சுட்டு விளையாடுறான், இவன்லாம் யோக்கியமா பேசிட்டு இருக்கான், அழிவு இருக்குது. இதான் நான் சொல்றேன், உலகத்துல இருக்கிறவங்க எல்லாம் அந்த மாதிரி கேடு பிடிச்சவன், கெட்டவன், சாவுக்கூடியவன், சகுனி, சண்டாளன், அவங்கதான் வாழ்றாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் அவங்களால தான் உலகம் வாழுது. இவனை என்ன நினைச்சுக்கிட்டான், நம்மள்ட்ட இருக்க காசுனால, நம்மள்ட்ட இருக்க பொண்டாட்டி அழகுனால, நம்ம ஓட்டுற வண்டினால நினைச்சிட்டு திரியிறாங்க. நவர் திருவள்ளுவர் அழகா சொல்லிட்டார், நல்லார் ஒருவர் உளரில் அவர் ஒருத்தன் போதுண்டா, அவனுக்காக இந்த இயற்கை, அவன் இந்த இயற்கை அங்க ஒருத்தனுக்காக செய்யும் போது நீங்கள் எல்லாம் வாழ்ந்துட்டீங்க. அவன் எல்லாருமே நல்லவங்களா இருந்தா எப்படி நல்லா இருக்கும் யோசிச்சு பாருங்க இல்லையா? இந்த ஒவ்வொரு நாடும் இப்பவும் நம்ம பாக்குறோம், எத்தனை நாட்டுல போராட்டம், அந்த வாழ்க்கை பாதிக்கப்படுதா இல்லையா? பிள்ளைய படிப்பு, பொண்டாட்டி குழந்தை உண்டா இருப்பான், அங்க வெளியில அடிப்படி தகராறு, எந்த டாக்டர்கிட்ட கூட்டு போகணும்? வாழ்க்கையினுடைய கனவே அடிபட்டு போகுதா இல்லையா?
நாம் வாழ்வது பெருசில்ல, வழங்கப்பட்ட வாழ்வில் நாம் வாழ்ந்தே ஆவோம். ஆனா வாழ்கின்ற காலத்தில் அமைதியாக நிம்மதியாக வாழ்ந்தோமா என்பதுதான் கேள்வி. அந்த அமைதியாக நிம்மதியாக வாழ்வதற்கு நமக்கு என்ன வேணும் என்றால் ஞானம். ஏனென்றால் நம்மோடு இருப்பவர்களையும் அமைதிப்படுத்துவோம். இந்த ஞானம் உங்களுக்கு அறிவை தர்றதுக்கு இல்ல, உங்களோடு இருப்பவரையும் அமைதிப்படுத்தி வாழ. எவ்வளவு பெரிய கிரியேஷன்ஸ் இல்லையா? எனவே ஞானத்தை விடாதீர்கள். ஞானம் மிக உயர்ந்தது. இந்த உலகத்தையே வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. ஒருவரிடம் ஞானம் இருந்தால் போதும், ஒட்டுமொத்த உலகமே வாழும் என்றால், நம் ஒவ்வொருவரிடம் இருந்தால் இந்த உலகம் எப்படி இருக்கும்? உலகமே சொர்க்கமா இருக்கும், அற்புதமாக இருக்கும் இல்லையா? முன்னால் இருந்த காலத்தை விட இப்ப வந்து அறிவியலுடைய மேன்மையில எல்லாம் லகுவா இருக்கு. இப்ப நான் உங்கள்ட்ட பேசுற எல்லாம் வெளிநாட்டிலையும் வெளியும் நீங்க இருக்கிறீங்க, ஆனா நான் பேசிட்டு இருக்கிறேன். இந்த வாய்ப்புகள் அந்த காலத்துல இல்ல இல்லையா? இன்னைக்கு நம்ம வந்து வேலை செய்யறது, சம்பாதிக்கிறது, அனுபவிக்கிறது எல்லா அறிவு ரொம்ப எளிமையில கொண்டு வந்திருக்கு. அப்ப இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு பாபா போடுறது, குண்டை போட்டோம், குத்து போடுறதுமா? தயவு செய்து வேண்டாம். அமைதியாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்தவர்களுக்கும் அமைதியே கற்றுக்கொள்ளுங்கள். ஞானம் அதைதான் உங்களுக்கு பாடமாக சொல்கிறது என்று சொல்லி இந்த உபதேசத்தை இன்றுடன் நிறைவு செய்கிறேன். வாழ்வோம் வாழ்.